மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திண்டிவனம் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் தட்டுப்பாட்டால் நோயாளிகள் அவதிப்படுவதாக முஸ்லிம் மக்கள் கழகம் கண்டனம். திண்டிவனம் மாவட்ட தலைமை அரசு பொது மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் நோயாளிகள் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக முஸ்லிம் மக்கள் கழகம் தெரிவித்துள்ளது. பல கோடி ரூபாய் செலவில் மருத்துவமனை சீரமைக்கப்பட்டிருந்தாலும் மருத்துவர் பற்றாக்குறை காரணமாக பொதுமக்கள் அவதிப்படுகின்றனர். இந்த நிலையில் மருத்துவர்களின் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிடவும், மருத்துவர்கள் இல்லாததால் ஏற்படும் மக்கள் அசௌகரியத்தை நீக்கவும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தலைமை மருத்துவ இயக்குநர் அவர்களிடம் விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்குமாறு முஸ்லிம் மக்கள் கழகம் கோரியுள்ளது. இனிமேல் மருத்துவர்கள் இல்லாத காரணத்தால் நோயாளிகள் அலட்சியப்படுத்தப்படக்கூடாது. உடனடியாக மருத்துவ சேவையை வழங்கி மக்களை மன உளைச்சலிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று முஸ்லிம் மக்கள் கழக நிறுவன தலைவர் சாசு ஜைனுதீன் வலியுறுத்தியுள்ளார்.